வணக்கம். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறிகாட்டியாகவும் கருதப்படுகிறது. இப்போது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் மணிக்கு பெயர்ச்சிக்கப் போகிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களைத் தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்கள் வாழ்க்கையில் அனைத்து சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சியையும் அடைவதில் உயர் வெற்றியைப் பெறுவார்கள். ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் மோசமான உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரகப் பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சினைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நலப் பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாகும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடகத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அதிக மன அழுத்தத்தையும் மகிழ்ச்சியின்மையும் தரக்கூடும். இந்த காலகட்டத்தில் யோகா செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. தொழில்துறையில் நீங்கள் பணி அழுத்தத்தை உணர வாய்ப்புள்ளது. நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. தொழிலதிபர்கள் இந்த நேரத்தில் மிதமான லாபத்தை பெறுவார்கள். நிதி ரீதியாக உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இதன் காரணமாக சேமிப்புக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் ஈகோ பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உறவில் பதற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண் தொடர்பான பிரச்சினைகள் அல்லது எரிச்சலை சந்திக்க நேரிடும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடங்களை மாற்றுவதையும் பயணம் செய்வதையும் காணலாம். உங்கள் வேலைக்காக நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்வீர்கள். இது உங்களுக்கு நன்மைகளைத் தரும். உங்கள் உயர் நற்பெயரின் நோக்கத்துடன் சாதாரண லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் செயல்திறனை கெடுக்கும். நீங்கள் அதிகரித்த செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் இழப்புக்கான வலுவான வாய்ப்பு உள்ளது.
இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையுடன் தொடர்பு இல்லாதது உறவில் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் ஒவ்வாமையால் பாதிக்கப்படலாம். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் குறைக்கலாம். மிதுனம். மிதுன ராசியினருக்கு சுக்கிரன் ஐந்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் பிள்ளைகளின் ஆதரவை தரும். நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிப்பதைக் காணலாம். நீங்கள் ஒரு புதிய வேலையை பெற வாய்ப்புள்ளது மற்றும் அத்தகைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் கணிசமான லாபத்தைப் பெறுவீர்கள். நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் பங்குகள் போன்றவற்றிலிருந்து லாபம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் இனிமையாக பேசுவதைக் காண்பீர்கள். இது உங்கள் உறவை மேம்படுத்தி வலுப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மற்றும் பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் இருக்காது. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் அதிக பயணங்களை மேற்கொள்வதற்கான அறிகுறியாகும். நீங்கள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்வீர்கள் மற்றும் உங்கள் நோக்கங்களையும் இலக்குகளையும் நிறைவேற்றி நன்மைகளைத் தரும். நீங்கள் நல்ல லாபத்தைப் பெறுவீர்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து குறைந்த போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆடம்பரங்களுக்கு அதிக செலவு செய்வதைக் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருப்பினும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்று மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் முயற்சிகளில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் வேலையில் மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அத்தகைய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வியாபாரத்தில் நஷ்டம் போன்ற சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் போட்டியாளர்களை விட நீங்கள் பலவீனமானவர் என்பதை நிரூபிக்க முடியும். நீங்கள் லாபம் மற்றும் செலவுகளின் வடிவத்தில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களால் சேமிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நல்ல உறவை பேண முடியாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியின்மைக்கு ஆளாக நேரிடும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் காய்ச்சல் போன்ற ஒவ்வாமை ஏற்படும் அபாயத்தை எதிர்கொள்கிறீர்கள். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்வது உற்பத்தித் திறனை அடையவும் நல்ல பலன்களை அடையவும் உதவும். உங்கள் இலக்குகளை அடையவும் மற்றும் வெற்றியை அடையவும் முடியும். நீங்கள் சம்பாதித்த லாபத்தில் திருப்தி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்புகளையும் பெறலாம். நிதி ரீதியாக நீங்கள் லாபத்தை மற்றும் சேமிப்பிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பை பேணுவதில் வெற்றி பெறுவீர்கள்.
உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக பயணம் செய்வதைக் காணலாம். உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள். நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. நீங்கள் மிதமான நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் சில சேமிப்புகளுக்கும் வாய்ப்பு உள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள். உங்கள் துணையுடன் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். துலாம் விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் உறவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலையில் குறைவான அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்தால் நீங்கள் சராசரி அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பில்லை. கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் அதிக செலவுகளைச் செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். உங்கள் மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறு மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் மற்றும் நீங்கள் செய்த அனைத்து கடின உழைப்பிற்கும் சரியான பாராட்டு மற்றும் மரியாதை கிடைக்காமல் போகலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகம் குறைந்த சுயவிவரமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் அதிக செலவுகளை சுமக்க வேண்டியிருக்கும். இது உங்களை தொந்தரவு செய்யும் மற்றும் உங்களை ஏமாற்றலாம். குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி புதிய நண்பர்களை உருவாக்குதல், ஆன்மீக விஷயங்களில் ஆர்வத்தை வளர்ப்பது மற்றும் வேலையின் மூலம் நன்மைகளைப் பெறுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை தரும். வணிக அவுட்சோர்சிங் மூலம் லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பெரிய நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் ஒரு நல்ல தொகையை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியுடன் பாதகமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல் நலத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டி வரும்.
கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் மற்றும் அதிர்ஷ்டம் இல்லாததை குறிக்கிறது மற்றும் இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். உங்கள் வேலையில் நற்பெயரை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். உங்கள் வியாபாரத்தில் மிதமான லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் ஆபத்தை சந்திக்க நேரிடும். அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கூடுதல் அழுத்தமாக இருக்கும். உங்கள் மனைவியுடன் சச்சரவுகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் இருவருக்குள்ளும் புரிதல் இல்லாததே இதற்கு காரணமாக இருக்கலாம். உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியைப் பற்றி நீங்கள் கவலைப்படுவதை குறிக்கிறது. அதிக வாய்ப்புகளுக்காக வேலைகளை மாற்றுவதை நீங்கள் பரிசீலிக்கலாம். இது உங்களுக்கு மிகவும் எளிதாக இருக்காது. வியாபாரத்தில் உங்களுக்கு நஷ்டமோ லாபமோ கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் உங்களுக்கு ஈகோ பிரச்சனைகள் இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இது தவிர உங்களுக்கு சில தோல் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படும் அபாயம் உள்ளது.